வணக்கம். பிரான்சிஸ் லுசிலின் சத்தியம், அன்பு, அழகு புத்தகத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. உணர்வு நிலை, நிஜம்னா என்ன, நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, அறியாமை, அப்புறம் சுதந்திரம், சந்தோஷம்னு கொஞ்சம் ஆழமான கருத்துக்களை பத்தி பேசலாம். இந்த கருத்துக்கள் நமக்கு என்ன சொல்ல வருது, இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு ஒரு உரையாடல் வழியா பார்க்கலாம்.
ஆமா, இது நாம நம்மளையும் உலகத்தையும் பாக்குற ஒரு வழக்கமான கண்ணோட்டம் இருக்கு இல்லையா, அத கொஞ்சம் கேள்வி கேக்குற மாதிரி ஒரு பயணம்னு வச்சுக்கலாம். அதாவது நாமளும் உலகமும் வேற வேற இல்ல, எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற அந்த இருமை இல்லாத பார்வைக்கு இது கூட்டிட்டு போகும். சத்தியம், அன்பு, அழகு இந்த மூணும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு லூசில் சொல்றார். வாங்க கொஞ்சம் ஆழமா இத பத்தி பேசலாம்.
சரி, முதல்ல லூசில் உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப எளிமையா ஆரம்பிக்கலாமா? இப்ப நீங்க இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அதுவா?
கரெக்டா ஆரம்பிச்சிங்க. அந்த கேக்குற தன்மை, அந்த உணர்ற தன்மை தான் அது. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொன்னா, இந்த உலகம், உங்க உடல், உங்க மனசுல வர்ற எண்ணங்கள், இதெல்லாம் எதுல தோன்றி மறையுதோ அந்த அடிப்படை வேலி, அந்த இருப்பு இருக்கு பாருங்க, அதுதான் உணர்வு நிலை. லூசில் இத அழகா மூணா பிரிக்கிறார் பாருங்க. உலகம், அதாவது வெளியில கேக்குற சத்தம், பாக்குற காட்சி. அப்புறம் உடல், உள்ளுக்குள்ள வர்ற உணர்வுகள், வலி, சுகம் மாதிரி. அப்புறம் மனம், நம்ம எண்ணங்கள், யோசனைகள். இது மூணும் கவனிச்சிங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, ஒரு செகண்டுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்ல. மனசுல ஒரு எண்ணம் வருது, போகுது. உடம்புல ஒரு உணர்வு, வெளியில ஒரு சத்தம், இப்படி மாறிக்கிட்டே தான் இருக்கு.
ஆனா இந்த மாற்றங்களுக்கு நடுவுல இல்ல, இந்த மாற்றங்கள் எல்லாம் கவனிக்கிற ஒண்ணு இருக்கே, அது மாறாம அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா? அந்த மாறாத எப்பவும் இருக்கிற ஒண்ணுதான் உணர்வு நிலை. லூசில் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நமக்கு உள்ள அனுபவமா இருக்கிற உணர்வு நிலையும் நமக்கு வெளியில தெரியற அந்த உலகமும் யதார்த்தம்னு சொல்றோமே, இது ரெண்டும் வேற இல்ல. அது ஒரே உண்மையோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. வேணும்னா கடவுளோட இதயம்னு உள் உணர்வு நிலைய சொல்லலாம், கடவுளோட உடல்னு இந்த பிரபஞ்சத்தை சொல்லலாம். அப்படி ஒரு உவமை.
ஓ, அப்போ உணர்வு நிலைதான் நிஜம், அதுதான் யதார்த்தம்னு சொல்றாரா? இது கொஞ்சம் ஆழமா இருக்கே. பொருள்கள் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, உணர்வு நிலை தன்னைத்தானே அறியும் சொன்னீங்களே, அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நம்மளோட அனுபவத்தையே வச்சு யோசிப்போமே. இப்ப நாம ஒரு பொருளை பார்க்கணும், கேட்கணும், நினைக்கணும்னா அந்த பொருள் தேவை, கரெக்டா? ஆனா நீங்க இருக்கீங்கன்னு நீங்க உணர உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா? இல்லையே. இப்ப ராத்திரி நல்லா தூங்குறோம், உலகம், உடல், மனசு எல்லாம் மறைஞ்சு போகுது. ஆனா காலையில எந்திரிச்சதும் நான் நல்லா தூங்குனேன்னு சொல்றோமே, அந்த நான் யாரு? அதுதான் அந்த சாட்சி உணர்வு நிலை. அது தன்னை அறியறதுக்கு இன்னொரு பொருளை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. அதுதான் அடிப்படை உண்மை. ஒரு சினிமா ஸ்கிரீன் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஸ்கிரீன்ல எத்தனையோ காட்சிகள் ஓடும். ஹீரோ ஜெயிப்பார், தோப்பார், அழுகை, சிரிப்பு எல்லாம் இருக்கும். ஆனா அதனால ஸ்கிரீன் ஏதாவது பாதிக்குமா?
இல்ல.
ஸ்கிரீன் அப்படியே தான் இருக்கும்.
அதே போலதான் உணர்வு நிலையும்.
சரி, அப்ப நம்ம மனசோட பங்கு என்ன இதுல? இந்த உணர்வு நிலைக்கு மனசே தேவையே இல்லையா? நான் பேசுறத நீங்க கேட்கறதுக்கு உங்க மனசு ஒரு கருவியா தேவைப்படுதுல்ல?
கண்டிப்பா. பொருள்கள், அதாவது உலகம், உடல், எண்ணங்கள், இது எல்லாத்தையும் அறிஞ்சுக்கிறதுக்கு மனம் ஒரு கருவி மாதிரி தான் தேவைப்படுது. ஆனா லூசில் இதுக்கு ஒரு நல்ல உவமை சொல்றார். ஒரு சயின்டிஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்றாருன்னு வைங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஏதாவது பிரச்சனைனா அதனால அந்த சயின்டிஸ்ட் பாதிக்கப்படுவாரா?
மாட்டார். இன்ஸ்ட்ருமெண்ட்டை தான் சரி பண்ணணும்.
அதேதான் நம்ம மனசுல ஏற்படுற குழப்பங்கள், நோய்கள், கவலைகள் எதுவுமே அந்த அடிப்படை உணர்வு நிலைய பாதிக்கிறதே இல்ல.
ஏன் பாதிக்கிறது இல்ல? மனசு சரியில்லைன்னா நாமளும் ஒரு மாதிரி அப்செட் ஆகுற மாதிரி தானே உணர்றோம்.
காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்டது. காலம், இடம் இதுக்குள்ள இருந்தா தானே ஒண்ணு பாதிக்கப்பட முடியும். நேத்து இப்படி இருந்துச்சு, இன்னைக்கு உடைஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியும். உணர்வு நிலை அப்படிப்பட்டது இல்ல. அது எப்பவும் முழுமையா எந்த பாதிப்பு இல்லாம அப்படியே இருக்கு. நாம மாறிக்கிட்டே இருக்கிற எண்ணங்களையும் உணர்வுகளையும் கவனிக்கிறோம் பாருங்க. அந்த கவனிக்கிற தன்மை மாறாம இருக்கு பாருங்க. அதுவே ஒரு சாட்சி நம்ம அனுபவத்திலேயே. அது மாறாதது, பாதிக்கப்படாததுங்கிறதுக்கு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா சில பேர் ரொம்ப புத்திசாலியா ஷார்ப்பா இருப்பாங்க, சில பேர் கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க. இந்த மனசோட கூர்மைக்கும் அறியாமைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
லூசில் என்ன சொல்றாருன்னா, மனசோட கூர்மைக்கும் அறியாமைக்கும் நேரடி தொடர்பு இல்லைங்கிறாரு. ரொம்ப ஷார்ப்பான மைண்டு கூட அறியாமையோட இருக்கலாம். அப்படி இருந்தா அந்த அறியாமை ரொம்ப தந்திரமானதா, சிக்கலானதா இருக்கும், கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதே சமயம் கொஞ்சம் கூர்மை குறைவான மனசு அறியாமையோட இருந்தா அது கொஞ்சம் எளிமையா இருக்கும், அவ்வளோ சிக்கல் இல்லாம. அதே போல அறியாமையே இல்லாத ஒரு ஷார்ப் மைண்டும் இருக்கலாம், அறியாமை இல்லாத மந்தமான மைண்டும் இருக்கலாம். முக்கியம் வந்து மனசோட ஷார்ப்னஸ் இல்ல, அறியாம இருக்கா இல்லையாங்கிறது தான். இந்த அறியாமை தான் நான் வேற மத்ததெல்லாம் வேறங்கிற அந்த பிரிவினை உணர்வை உருவாக்குறதுல பெரிய பங்கு வகிக்குது.
அப்போ இந்த அறியாம அது என்னது? நான் ஒரு தனி ஆளுங்கிற உணர்வு எனக்கு இருக்கே. லூசில் இத எப்படி பார்க்கறாரு? அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அந்த அறியாம இப்போ இந்த நிமிஷம் இங்க இருக்கா?
ஆமா, இது ரொம்ப ஆழமான கேள்வி. ஏன்னா லூசில் சொல்றபடி அறியாமைங்கிறது இப்போ இந்த நிகழ்கணத்துல இருக்கிற ஒரு விஷயம் இல்லையா? அது பெரும்பாலும் நம்ம கடந்த கால நினைவுகள், கருத்துக்கள், நம்பிக்கைகள் இதோட தொடர்புடையது. நான் இப்படிப்பட்டவன், உலகம் இப்படிதான் அப்படிங்கிற முடிவுகள் எல்லாமே நம்ம கடந்த கால அனுபவத்தை வச்சு நாமளே உருவாக்கினது தானே. ஆனா இந்த கணத்துல அந்த பழைய கருத்துக்கள் எதுவும் இல்லாம சும்மா வெறும் இருப்ப உணரும் போது அங்க அறியாமைக்கு இடமில்ல. அந்த நான் தனி அப்படிங்கிற உணர்வு தோணுதுதான், மறுக்கல. ஆனா அந்த உணர்வு தோணும் போது கூட அத அறிகிற உணர்வு நிலை இருக்கே, அது அந்த உணர்விலிருந்து பிரியாம தான் இருக்கு. பிரிவினைங்கிறது ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் நாம கொடுக்கற விளக்கம் தான், அது உண்மையான அனுபவம் இல்ல.
ஓகே, அறியாமைங்கிறது ஒரு கருத்து, ஒரு ஐடியா மாதிரி தான் புரியுது. ஆனா ஞானம்ங்கிற மாயையையும் விடணும்னு சொல்றாரே, ஞானத்தை தேடி தானே நம்ம போறோம்.
இதுவும் கொஞ்சம் யோசிக்க வைக்கும். அதாவது அறியாமைன்னு ஒண்ணு இருக்குன்னு நாம நம்புற வரைக்கும் தான் அதுக்கு எதிரா ஞானம்னு ஒண்ண நாம தேட வேண்டியிருக்கு. அறியாமைங்கிறதே ஒரு கருத்து, ஒரு மாயை தான்னு நமக்கு புரியும் போது அதுக்கு எதிரா நிக்கிற ஞானம்ங்கிற கருத்தும் தானா அடிபட்டு போயிடும் இல்லையா? அறியாமையும் இல்லாம ஞானமும் இல்லாம அந்த ரெண்டு கருத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை இருக்கு. அதுதான் நம்மளோட உண்மையான இயல்புன்னு சொல்றாரு.
அப்ப நம்மளோட இயல்பான நிலை, அந்த டிஃபால்ட் ஸ்டேட் எது? சுதந்திரம் பத்தி என்ன சொல்றார்? யாருக்கு இருக்கு சுதந்திரம்? தனி மனுஷனுக்கு இருக்கா இல்லையா? இது எப்பவுமே ஒரு பெரிய கேள்வி.
நம்மளோட இயல்பு நிலை வந்து அந்த எல்லை இல்லாத மாறாத உணர்வு நிலைதான். நாம தான் அதுக்கு மேல நான் ஒரு சின்ன உடல் மனம் மட்டும்தான் அப்படின்னு ஒரு குறுகிய அடையாளத்தை போட்டுக்கிறோம். சுதந்திரத்தை பொறுத்த வரைக்கும் லூஸ்ல என்ன சொல்றாருன்னா, உண்மையான சுதந்திரம் வந்து அந்த அடிப்படை உணர்வுக்கு தான் இருக்கு. அது தன்னை இந்த உடல் மனசோட அடையாளப்படுத்திக்கவும் அதுக்கு சுதந்திரம் இருக்கு, அடையாளப்படுத்தாம சாட்சியா இருக்கவும் அதுக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனா தன்னை ஒரு தனி நபரா, ஒரு வரையறைக்குள்ள இருக்கிற ஒன்னா நினைச்சுக்கிற அந்த நிலைக்கு, அந்த லிமிட்டெட் செல்ஃப்க்கு சுதந்திரம் இல்ல. ஏன்னா அது பெரும்பாலும் அதோட பழக்க வழக்கங்கள், பழைய பதிவுகள், சூழ்நிலைகள் இதால கட்டுப்பட்டிருக்கு. ஒரு ஆட்டோமேட்டிக் மோடு மாதிரி.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அப்போ நான் இப்ப என்ன பேசணும்னு நான் தானே முடிவு செய்றேன். இது என்னோட சுதந்திரமான தேர்வு இல்லையா?
அந்த உணர்வு நமக்கே இருக்கு. நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம்னு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆனா லூசில் என்ன கேக்குறாருன்னா, அந்த தேர்வை எது தீர்மானிக்குதுன்னு பாருங்க. நம்ம விருப்பங்கள், தேவைகள், பழக்கங்கள், உடம்பு எப்படி இருக்கு, நேத்து என்னாச்சு, இப்படி பல விஷயங்கள் அந்த தேர்வுக்கு பின்னாடி இருக்கு. அந்த அர்த்தத்துல பார்த்தா தனிப்பட்ட மனிதனுக்கு சுதந்திர சித்தம், ஃப்ரீவில் அப்படிங்கிறது பெருசா இல்ல. அவன் பெரும்பாலும் ஒரு கைப்பாவை மாதிரி தான் செயல்படுறான். ஆனா இந்த வாழ்க்கைய வாழ்றதே அந்த அடிப்படை உணர்வு நிலைதான் உணரும்போது முழு சுதந்திரம் அங்க இருக்குன்னு புரியும். நாம தான் அந்த தெய்வீக உணர்வு நிலை நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கு. அது ஏதோ எதிர்காலத்துல அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல, இப்பவே இங்கேயே நம்மளோட இருப்பாதான் இருக்கு.
வாவ், இது நிஜமாவே வேற லெவல்ல யோசிக்க வைக்குதே. சரி, அப்ப அருள், அதாவது கிரேஸ், குரு, இந்த பயிற்சிகள் பத்தி எல்லாம் என்ன சொல்றார்?
அருள்னா என்ன? அருள்ங்கிறது வெளிவேந்து ஒரு பொருள் இல்லைன்னு சொல்றாரு. அது வந்து மூலத்திலிருந்து அந்தந்த கணத்துல புதுசா ஃப்ரெஷ்ஷா வர்றது. ஆழமா பார்த்தா எல்லாமே அந்த மூலத்திலிருந்து வரதால எல்லாமே அருள்தான். ஆனா நமக்கு அது புரியறதில்ல. அறியாமையில இருக்கும்போது, தேடல்ல இருக்கும்போது சில விஷயங்கள் மட்டும் ஆஹா இது அருள்னு தோணும். ஆனா எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே அருளாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு திறந்த மனசோட எதையும் தீர்மானிக்காம பார்க்க ஆரம்பிக்கும்போது எல்லாமே அருளா வெளிப்படும். அப்புறம் வாழ்க்கையே நமக்கு குருவாகிடும். ஒரு குறிப்பிட்ட மனித குருவை மட்டும் சார்ந்தில்லாம நமக்கு நடக்கிற ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு ஏதோ ஒண்ணு கத்துக் கொடுக்க ஆரம்பிக்கும்.
வாழ்க்கையே குருவாகிறதுனா நாம எப்படி வாழணும், என்ன செய்யணும்?
ஒரு விதமான அறியாமையில் வாழ பழகணும்னு சொல்றார். கொஞ்சம் வினோதமா இருக்கலாம் கேட்க.
அதாவது எனக்கு எல்லாம் தெரியும்ங்கிற அந்த இறுக்கமான பிடிய கொஞ்சம் தளர்த்திட்டு, இது இப்படிதான்னு எந்த முடிவுக்கும் சட்டுன்னு வராம ஒரு குழந்தை மாதிரி ஒரு ஆச்சரியத்தோட திறந்த மனசோட எல்லாத்தையும் அணுகணும். கடவுளோட டென்னிஸ் விளையாடுற மாதிரி ஒரு உவமை சொல்றார் பாருங்க. நம்ம மனசால கடவுள அந்த மூலத்தை நேரா பார்க்க முடியாது. ஆனா நாம திறந்த மனசோட வாழ்க்கையில செயல்படும் போது பிரபஞ்சத்திலிருந்து வர்ற பதில்கள், அதாவது நம்ம செயல்களோட விளைவுகள், அனுபவங்கள், அதை அந்த டென்னிஸ் பால் ரிட்டர்ன் வர்ற மாதிரி நம்ம மனசு கவனிக்க முடியும். அது மூலமா கத்துக்கலாம்.
இந்த நிலையை அடையறதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா? உயர் பகுத்தறிவு, வித்யாவிருத்தின்னு சொன்னாரே.
ஆமா, ஒரு 3 படிநிலைகளை சொல்றார். ஒன்னு, நாம இந்த உடல் மனம் இல்ல, இத கவனிக்கிற சாட்சி உணர்வு நிலைன்னு முதல்ல உணர்றது. ரெண்டாவது, இந்த சாட்சி உணர்வு நிலைங்கிறது தனிப்பட்ட என்னோடது மட்டும் இல்ல, அது எல்லையற்றது, எங்கும் பரவி இருக்குன்னு உணர்றது. மூணாவது, இந்த உலகத்துல தோன்ற எல்லா பொருள்களுமே அந்த உணர்வு நிலையால ஆனதுதான், அதோட வெளிப்பாடுதான் உணர்றது. அப்போ பாக்குற நானும் பார்க்கப்படுற பொருளும் ஒண்ணுதாங்கிற அந்த இறுதி புரிதல் வரும். வித்யாவிருத்திங்கிறது சத்தியத்தின் மேல நமக்கு இருக்கிற அன்பால தூண்டப்படுற எண்ணங்களை குறிக்குது. இந்த எண்ணங்கள் நம்மள புரிதலுக்கு கூட்டிட்டு போய் அறியாமைய நீக்கும். இது பயத்திலிருந்தோ பழக்கத்திலிருந்தோ வர்ற எண்ணங்கள் இல்ல, இது புதுசா அந்த மூலத்திலிருந்து வர்ற மாதிரி இருக்கும். இது அமைதிய குடுக்கும்.
அருமை. அடுத்ததா ரொம்ப முக்கியமான 3 விஷயங்கள்: சத்தியம், அன்பு, அழகு. இது மூணு எப்படி ஒன்னோட ஒன்னு தொடர்புடையது?
க்கான 3 வழிகள்னு சொல்லலாம் இத. நாம நம்ம எண்ணங்கள் மூலமா அதை அணுக முயற்சி செஞ்சா அது சத்தியம். நம்ம உணர்வுகள் மூலமா அணுகுனா அது அன்பு. நம்ம புலன்கள் மூலமா அதை அனுபவிச்சா அது அழகு. மூணும் கடைசியில ஒரே இடத்துக்கு கூட்டிட்டு போற வெவ்வேறு வாசல்கள் மாதிரி.
அழகை அனுபவிக்கிறத பத்தி ரொம்ப அழகா சொல்றார். நம்ம உடம்புல ஒரு இடத்துல இருக்கோங்கிற அந்த உணர்வுல இருந்து விடுபடணும்னு சொல்றாரு. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, ஒரு பூவையோ ஒரு நல்ல பாட்டையோ ஒரு பெயிண்டிங்கையோ உண்மையா ரசிக்கணும்னா நான் இங்க நின்னுக்கிட்டு அதை ரசிக்கிறேங்கிற அந்த எல்லை உணர்வு கொஞ்சம் கரையணும். ஒரு உண்மையான கலைப்படைப்புக்கு அந்த சக்தி இருக்கு. அது நம்ம புலன்கள் வழியா நம்மள அப்படியே ஈர்த்து நம்மளோட அந்த நான் இங்க இருக்கேங்கிற அந்த இட உணர்வு இருக்குல்ல, அதுலேருந்து நம்மள கொஞ்ச நேரத்துக்கு விடுவிக்கும். அப்படி விடுவிக்கும் போதுதான் நாம் அந்த அழகோட ஒன்றி போறோம். அதனால ஒரு கலையை அணுகும் போது அதை அவசரமா புரிஞ்சுக்கவோ அத பத்தி ஒரு கருத்து சொல்லவோ நினைக்காம பொறுமையா அது நம்ம கிட்ட என்ன சொல்ல வருதுன்னு காது கொடுக்கணும்.
அன்பும் அழகும் எப்படி இணையுது? அப்புறம் காரணமில்லாத மகிழ்ச்சின்னு சொல்றாரே.
அழகுங்கிறது அன்போட வெளிப்புற தோற்றம்னும், அன்புங்கிறது அழகோட உட்புறச் சாரம்னு சொல்லலாம். நம்மளோட தனிப்பட்ட எல்லைகள் கரையும் போது வெளியில இருக்கிறது அழகா தெரியுது, உள்ளுக்குள்ள அன்பா உணரப்படுது. ரெண்டும் ஒண்ணுதான், வேற வேற இல்ல.
காரணம் இல்லாத மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம சந்தோஷம் பெரும்பாலும் வெளியில இருக்கிற பொருள்கள் மேலேயோ ஆட்கள் மேலேயோ சூழ்நிலைகள் மேலேயோ சார்ந்திருக்கு, அப்படிதானே?
ஆமா.
அப்படி சார்ந்திருந்தா அது நிலையா இருக்காது. அது போயிடுச்சுன்னா சந்தோஷமும் போயிடும். ஆனா எந்த காரணமும் இல்லாம நம்ம இயல்பு நிலையிலிருந்து வர்ற ஒரு மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையான ஆனந்தம். அது எதையும் சார்ந்தில்ல.
நம்ம நேசிச்சவங்களை இழக்கும்போது வர்ற துக்கம் பத்தி என்ன சொல்றா? இது நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய சவாலா இருக்குமே.
ஆமா, இது ரொம்ப மனதை தொடுற ஒரு பார்வை. நாம நேசிச்ச அந்த அன்பு இருக்கே, அது எப்பவும் நம்ம கூடவே தான் இருக்குங்கிறாரு. அதோட பேக்கேஜிங், அதாவது அவங்களோட உடல், அவங்களோட வெளித்தோற்றம், அது மட்டும்தான் போகுது. நாம பெரும்பாலும் அந்த பேக்கேஜிங்காகத்தான் வருத்தப்படுறோம். ஆனா அன்புங்கிறது ஒரு பரிசு மாதிரி. அது பல வடிவங்கள்ல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நாம எல்லா பொட்டலங்களையும் திறந்து பார்க்க கத்துக்கணும். நாம நேசிச்ச நபருக்கிட்ட இருந்த உண்மையான சாரம் என்ன? அன்பெல்லாம். அந்த அன்பு எப்பவும் நம்ம இதயத்துல இருக்கு. அதோட நாம எப்ப வேணும்னாலும் தொடர்பு கொள்ளலாங்கிறது ஒரு பெரிய ஆறுதல் இல்லையா?
கேட்கவே ரொம்ப ஆறுதலா இருக்கு. சரி, இப்ப கொஞ்சம் நடைமுறை வாழ்க்கைக்கு வருவோம். ஆனந்தத்தை பின்பற்றுதல், ஃபாலோ your bliss அப்படின்னு சொல்றதுக்கும் ஆசையின் பேரில் செயல்படுதல், ஆக்ட் அவுட் ஆஃப் டிசையர் அப்படின்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆனந்தத்தை பின்பற்றுதல்ங்கிறது நிகழ்காலத்துல இருக்கிறது. இப்போ என்ன இருக்கோ அந்த சூழ்நிலையை ஏத்துக்கிட்டு அதுல எது நமக்கு இயல்பா ஒரு சந்தோஷத்தை தருதோ, ஒரு நிறைவை தருதோ, அதை நோக்கி நகர்றது. இங்க சந்தோஷம் வந்து அந்த செயலை செய்யும் போதே இருக்கு, முடிவுக்காக காத்திருக்க வேண்டியதில்லை. ஆனா ஆசையின் பேர்ல செயல்படுறதுங்கிறது பெரும்பாலும் எதிர்காலத்தை பத்தினது. இப்ப இருக்கிறது பத்தாது, எனக்கு அது கிடைச்சாதான் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்து அது வருது. இதுல ஒரு விதமான பயமும் கலந்திருக்கும். நாம விரும்புறது கிடைக்காம போயிடுமோங்கிற ஒரு சின்ன பயம்.
முடிவுகள் எடுக்கும்போது சில சமயம் மனசு ஒன்னு சொல்லும், புத்தி வேற ஒன்னு சொல்லும். அப்போ எப்படி முடிவெடுக்கணும்?
லூசில் என்ன சொல்றாருன்னா, முதல்ல முழு சூழ்நிலையும் கவனிக்கணும். நம்மளோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இல்லாம கொஞ்சம் நடுநிலையா பார்க்கணும். அப்புறம் நம்ம இதயத்துக்கும் அன்பு, உள்ளுணர்வு, அறிவுக்கும் பகுத்தறிவு, லாஜிக் நடுவுல ஒரு உடன்பாட்டை கண்டுபிடிக்க முயற்சி செய்யணும். ரெண்டும் வேற வேற திசையில இழுத்தா எது சரின்னு ஒரு தெளிவு வர்ற வரைக்கும் பொறுமையா மறுபரிசீலனை செய்யணும். அப்படி ஒரு உடன்பாடே வரவே இல்லைன்னா இதயத்தை பின்பற்றுவது சில சமயம் ரிஸ்கா இருந்தாலும் அது தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும்னு ஒரு குறிப்பு சொல்றார்.
வரவேற்பது வெல்கமிங்க்கும் ஏற்றுக்கொள்வது அக்செப்டன்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணு மாதிரி தானே தோணுது.
இது ஒரு சின்ன ஆனா முக்கியமான வேறுபாடு. ஏற்றுக்கொள்வதுங்கிறது சில சமயம் சரி, இத மாத்த முடியாது, சகிச்சுக்க வேண்டியதுதான்ங்கிற மாதிரி ஒரு விதமான ராஜினாமா மனப்பான்மையை குறிக்கலாம். அதுல ஒரு சின்ன சோர்வு இருக்கலாம். ஆனா வரவேற்பதுங்கிறது ஒரு சூழ்நிலைய, அது கஷ்டமானதா இருந்தாலும் சரி, அதோட முழுமையையும் அதுல இருக்கிற எல்லா சாத்தியங்களையும் ஒரு திறந்த மனசோட ஒரு விழிப்புணர்வோட அணுகிறது. சரி, இது இப்போ இப்படி இருக்கு, இதுக்குள்ள என்ன வாய்ப்புகள் இருக்கு, நான் இதுக்கு எப்படி புத்திசாலித்தனமா ரியாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உயிர்ப்பான நிலை அது.
உதாரணத்துக்கு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோம்னு வைங்க. எரிச்சலோட அதை ஏத்துக்கிறதுக்கும், சரி இப்போ இந்த நேரம் கிடைச்சிருக்கு, ஒரு நல்ல பாட்டு கேட்கலாம், இல்ல எதையாவது யோசிக்கலாம்னு அதை வரவேற்பதற்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, புரியுது. நல்ல உதாரணம். நம்மகிட்ட இருக்கிற சில கெட்ட பழக்க வழக்கங்கள், அதை எப்படி கையாள்றது?
அதையும் இதே மாதிரி தான் அணுகணும். அதை எதிர்கொள்ளும் போது, ச்சே நான் ஏன் இப்படி இருக்கேன்னு நம்மளையே நாம திட்டிக்காம, தீர்ப்பு சொல்லாம வெறுமனே கவனிக்கணும். ஓ, இந்த எண்ணம் வருதா, இந்த உணர்வு வருதா, இந்த செயல் இப்ப நடக்குதா அப்படின்னு ஒரு விஞ்ஞானி மாதிரி ஒரு ஆர்வத்தோட கவனிக்கணும். அந்த பழக்கத்தோட நம்மள அடையாளப்படுத்திக்காம அந்த சாட்சி உணர்வு நிலையில இருந்து அதை கவனிக்கணும். அதை தீர்ப்பு சொல்றது, உடனே மாத்த முயற்சி செய்யறது கூட ஒரு பழைய பழக்கம்தான். அதையும் சேர்த்து கவனிக்கணும். தொடர்ந்து அந்த வரவேற்கும் மனநிலையில இருக்க பழகணும். கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வரும்.
கடைசியா ஒரு கேள்வி. நம்ம வாழ்க்கையில சில சமயம் ரொம்ப கஷ்டமான ஆட்கள், சவாலான உறவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அவங்களோட எப்படி பழகுறது?
அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் அவங்கள சந்திக்கணும்னு சொல்றாரு. அதாவது அவங்களோட நிலை என்ன, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு அவங்க பார்வையிலிருந்து புரிஞ்சிக்க முயற்சி செய்யணும். ஆனா அதுக்காக நம்மளோட சொந்த புரிதலையும் நம்ம நிலையையும் விட்டுடக்கூடாது. அந்த விளையாட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு விளையாடணும். கடைசியா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, தனிப்பட்ட நபர்கள்னு யாரும் இல்ல. அந்த அடிப்படை உணர்வு நிலைதான் இந்த மாதிரி பலவிதமான பாத்திரங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கு. இத ஞாபகம் வச்சுக்கிட்டா கோபமோ விரக்தியோ கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப ரொம்ப அருமையான விளக்கங்கள். அப்போ நாம இதுவரைக்கும் பேசினதோட ஒரு சுருக்கம் மாதிரி பார்த்தா, உணர்வு நிலைதான் அடிப்படை நிஜம். நான் தனி, உலகம் தனிங்கிறது ஒரு தோற்றம்தான். மனம் ஒரு கருவி, அதோட சக்தியையும் வரம்புகளையும் புரிஞ்சுக்கணும். உண்மையான சுதந்திரம் அந்த உணர்வு நிலையில தான் இருக்கு. சத்தியம், அன்பு, அழகு எல்லாம் ஒரே இடத்துக்கு கொண்டு சேர்க்கிற பாதைகள். இந்த கருத்துக்கள் எல்லாம் கேட்ட உங்களுக்குள்ளேயும் பல சிந்தனைகளை தூண்டி இருக்கும்னு நம்புறோம்.
இறுதியா உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை தூண்டல். லூசில் சொல்ற மாதிரி உணர்வு நிலையோட பார்வையில பார்த்தா அங்க ஒரே விதி அன்புதான். அங்க எல்லாமே ஆச்சரியமும் அதிசயமும் தான். உங்க வாழ்க்கையில நடக்கிற அனுபவங்களை, அது ரொம்ப கடினமானதா இருந்தாலும் சரி, இனிமையானதா இருந்தாலும் சரி, அத ஒரு பயத்தோடயோ எதிர்ப்போடையோ அணுகாம, இதுல என்ன ஆச்சரியம் காத்திருக்கு, இதுல என்ன அற்புதம் வெளிப்பட போகுது அப்படிங்கிற ஒரு திறந்த மனசோட, ஒருவித குழந்தைத்தனமான எதிர்பார்ப்போட அணுகினா எப்படி இருக்கும்னு சும்மா யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை இது நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற சில ஆஹா தருணங்களுக்கு வழிவகுக்கலாம். இது உங்களுடைய தனிப்பட்ட ஆய்வுக்கான ஒரு தொடக்க புள்ளியா அமையட்டும்.